ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. நம்ம எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த திருமலை திருப்பதியினுடைய வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் புக்கிங்கோட தேதியும் மற்றும் டிக்கெட் கொடுக்கக்கூடிய லொக்கேஷன் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் அப்டேட் செய்திருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசிக்கான டிக்கெட் கொடுக்கக்கூடிய டேட்டும் லொக்கேஷன் மட்டும்தான் தந்திருக்காங்க. எவ்வளவு டிக்கெட் இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இன்னும் தரலை. வருகின்ற ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற போகுது. இந்த துவார தரிசனம் நடைபெறக்கூடிய இந்த பத்து நாட்கள்லேயும் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்ஸ் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். ஒன்று, நம்ம நம்ம ஆன்லைனில் புக் செய்த டிக்கெட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா ரெண்டாவது, விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள் எல்லாம் ஆஃப்லைனில் கொடுக்கக்கூடிய டோக்கன்ஸ் ஆனது, அதாவது எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் ஆனது நம்மக்கிட்ட இருக்கணும். நம்மக்கிட்ட இந்த ரெண்டு டிக்கெட்டும் இல்லை அப்படின்னா கூட நாம் திருமலைக்கு போகலாம். திருமலையில் எந்த இடத்துல வேணாலும் போய் சுற்றி பார்க்கலாம். ஆனால் மூலவர் வெங்கடேச பெருமாளை மட்டும் தரிசனம் செய்ய முடியாது. இதில் இருந்து நம்மக்கிட்ட என்ன சொல்லி இருக்காங்கன்னா, திருமலையில் மூலவர் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னா ஒன்று ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ், இல்லை அப்படின்னா ஆஃப்லைனில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட இருக்கணும். ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய தரிசன டிக்கெட்ஸ் என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஒன்று, விஐபி பிரேக் தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ். ரெண்டாவது, ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸான முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். மூணாவது, டோனர்ஸ்க்கான தரிசன டிக்கெட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசன டிக்கெட் இந்த பத்து நாட்களுக்கும் ஆன்லைனில் இருபத்தி மூணாம் தேதி காலை பதினோரு மணி போல் ரிலீஸ் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. இதே நாள், அதாவது வைகுண்ட ஏகாதசி தரிசனத்துக்கான ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசனம் ஓப்பன் செய்யக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அதே நாள் அதே நேரம் இருபத்தி மூ இருபத்தி மூணாம் தேதி மார்ச் மாதத்துக்கான ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசனத்துக்கான டிக்கெட்ஸும் அந்த அன்னைக்கு தான் ஓப்பன் செய்கிறாங்க. அடுத்தது ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸான டிக்கெட்ஸ் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ரிலீஸ் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வைகுண்ட துவார தரிசனத்துக்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலை பதிமோ பதினோரு மணி போல் ஓப்பன் செய்கிறாங்க. அதே நாள் ஆனால் காலையில் பத்து மணிக்கு மார்ச் மந்த்துக்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் அதே நாள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணி போல் ஓப்பன் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாட்களுக்கான வைகுண்ட ஏகாதசி தரிசனத்துக்கு திருப்பதியில் எட்டு லொக்கேஷன்லேயும் திருமலையில் ஒரு இடத்துலையும் ஸ்லாட்டடு சர்வ தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் வழங்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் தந்திருக்காங்க. இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய அந்த லொக்கேஷன் என்னென்ன பிளேஸ்ன்னு இப்போ பார்க்கலாம். M R school, Jeevakona, Ramanaidu higher secondary school, Ramachandra Pushkarani, Indira ground, Srinivasam complex, Vishnu Nivasam complex, Alipiri Bhudevi complex. கீழ் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இட இடங்கள். திருமலையில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கௌஸ்தூபம் கெஸ்ட் ஹவுஸில் மட்டும் இந்த ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான கீழ் திருப்பதியில் எட்டு இடங்களையும் எட்டு இடங்கள்லையும் திருமலையில் ஒரு இடத்துலையும் கொடுக்குறாங்க. இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய இந்த ஒன்பது இடங்கள்லையும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய நாள் அன்று காலையில் நாலு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புரோட்டோகால் விஐபி தரிசனம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருமலாவில் ஹெவி ரஷ் இருக்குங்கிற காரணத்தால் வேத சீர்வசனம் கேன்சல் செய்யப்பட்டு இருக்கு. அன்று காலையில் ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் தங்கத்தேரானது தங்கத்தேர் ஊர்வலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்று காலையில் ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் தங்கத்தேர் ஊர்வலமும் அன்று ஹெவி ரெஸ் இருக்குங்கிற காரணத்தால் வேத சீர்வசனம் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வைகுண்ட துவாதசி நாளில் காலை அஞ்சரை மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் ஸ்ரீவாரி புஷ்கரணியில் சக்கராஸ்நானம் நடைபெறும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. கோவிந்தமாலா அணிந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனமும் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பத்து நாட்களும் அன்னப்பிரசாதம் காலை ஆறு மணியிலிருந்து மிட் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸாக பக்தர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் க்யூ லைன்ஸில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு டீ, காஃபி, மில்க், உப்புமா, சர்க்கரை பொங்கல், பொங்கல் இதெல்லாமே டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய இந்த பத்து நாட்கள்லையும் பக்தர்களுக்கு கண்டினியூஸாக கண்டினியூஸ்லியாக மூன்று லட்சம் லட்டுகள் எந்தவித இடையூறும் இல்லாமல் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று லட்சம் ல லட்டுகள் வந்து ஸ்டாக்கில் வைக்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இது வரைக்கும் நமக்கு தந்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான இதிலிருந்து முக்கியமான நியூஸ் என்னென்னா, வைகுண்ட ஏகாதசி இந்த பத்து நாட்களுக்குமான தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் ப்ளஸ் மார்ச் மந்த்துக்கான தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் ரெண்டும் ஒரே டேட்டில் தான் ஓப்பன் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு வைகுண்ட துவார தரிசனத்துக்கான ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் ஓப்பன் செய்கிறாங்க. அதே டேட் டிசம்பர் இருபத்தி மூணு காலை பதினோரு மணிக்கு மார்ச் மந்த்துக்கான ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசனமும் ஓப்பன் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனமான முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் வைகுண்ட ஏகாதசிக்கானது காலையில் பதினோரு மணிக்கும், அதே நாளில் மார்ச் மந்த்துக்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் அதே நாள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணிக்கும் ரிலீஸ் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மார்ச் மந்த்துக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.